வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமது ஒழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மலைகள் புனைந்து மகதமணிந்து பணியேனே.
ஆதியொடு அந்தம் ஆகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆனதனி மந்திர ரூபநிலை கொண்டு அது ஆடுமயில் என்பது அறியேனே.
நாதமொடு விந்து மன உடல் கொண்டு நான் இளமலைந்து திரிவேனே. நாகமணிகின்ற நகரிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே.
ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்று அசோகம் அது தந்து என்னை ஆழ்வாய். சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலைமலை நின்ற பெருமாளே.